Hi guys, welcome to Muppadai Training Academy. என்ன தம்ப்நெயில் பார்த்துட்டு தான்ப்பா வந்திருப்பீங்க. சூனுக்கே கஷ்டம், இப்போ JUNE வேற, அந்த நாளும் வரப்போது இது போலதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா ஜாப் வேணுமா, அப்போ படையில இணையுங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம். சோ தம்ப்நெயில்ல சொன்ன விஷயங்கள் என்ன, அது என்னென்னலாம் உனக்கு புரிய வைக்க போகுது, இன்னமும் நீ ஏன் இன்னும் இந்த நிலைமையில இருக்க அப்படின்றத உனக்கு சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. சூன் JUNE நல்ல ரைமிங்கா இருக்குல்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் 2023 யாருக்கு நல்லபடியா பிறந்துச்சோ இல்லையோ, போலீஸ் அண்ட் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல காலமா தான் பிறந்துச்சு. ஏன்னா ஜனவரி 3ஆம் தேதி என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோட்டிபிகேஷன், அதாவது வந்து எஸ்ஐ தேர்விற்கான அறிவிப்பு will be soon அப்படின்னு ஒண்ணு போட்டாங்க. கரெக்டா சூன் அப்படின்னு போட்டாங்க. ஞாபகம் இருக்கா? ஜனவரி 3ஆம் தேதி 2023 பிறக்கும் பொழுது நோட்டிபிகேஷன் will be soon. உடனே எல்லாரும் என்ன நினைச்சாங்க, சூன் தானே சொல்லியிருக்காங்க, எப்ப வருமோ, உடனே அடுத்த மாசமே வந்துருமோ, இல்ல இன்னும் கொஞ்சம் மாசம் தள்ளுமோ அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தாங்க. ஜனவரி ஃபுல்லா வரல, பிப்ரவரி ஃபுல்லா வரல, மார்ச் ஃபுல்லா வரலன்னு ஏய் இவங்க பாஷையில சூன்னா அடுத்த வருஷம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அதை லெத்தாஜிக்கா விட ஆரம்பிச்சாங்க. ஆனா திடீர்னு வந்து நோட்டிபிகேஷன் இப்பதான் லே அப்படின்னு மே மாசத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க அவங்க பாட்டுன்னு. சோ மேல அனௌன்ஸ் பண்ணிட்டு ஆகஸ்ட்ல எக்ஸாமே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. கரெக்டா நடுவுல ஜூன் ஜூலை மட்டும் தான் நமக்கு டைமே இருந்தது. அப்ளை எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள எக்ஸாம் கண்ண மூடி திறக்கிறதுக்குள்ள வந்த மாதிரி இருந்தது. ப்ரிப்பரேஷன் நம்ம ஓரளவுக்கு நல்லாவே பண்ணாமே விட்டுட்டோம். அதுதான் சூனுக்கே கஷ்டம் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ அவங்க என்ன மாதிரி வந்திருக்காங்க, 2024ல அவங்க சொல்லியே சொல்லிட்டாங்க, ஏலே நோட்டிபிகேஷன் ஜூன்ல அப்படின்ட்டாங்க. சூன் போய் இப்ப ஜூன் வந்துருச்சு. சூனுக்கே நான் பயப்படல, ஜூனுக்கா பயப்படுவேன் அப்படின்றீங்களா? ஜூனுக்கு பயப்பட்டு தாங்க ஆகணும். ஏன்னா அறிவிப்பே எப்ப வரும் தெரியாத ஒரு இது இப்போ ஜூன்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் நான் வந்து ஒரு மண்டே போல ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எஸ்ஐ எதிர்பார்த்த எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வு வெளியானது. அது எதிர்பார்த்திருந்ததுதான் ஆர்பிஎஃப் தேர்வுக்கு. உடனே கீழே வந்துட்டு சார் அது தமிழ்நாடு எஸ்ஐன்னு போட்டிருக்க கூடாது, சாரி ஆர்பிஎஃப் போட்டிருக்க கூடாதா, நான் தமிழ்நாடு எஸ்ஐயோ தமிழ்நாடு பிசியோன்னு பயந்துட்டேன். ஏன் பயப்படுற? நீ தான் பயப்படாத ஆளாச்சே. ஜூன்னு சொன்னப்பவே நீ பயப்படல, இப்ப மட்டும் பயந்துருவியா? அப்ப அதே மாதிரி ஒரு நாள் உனக்கு திருப்பி வரப்போது இல்ல, நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆச்சுன்னு ஒரு நாள் வரும். அன்னைக்கு உட்காந்துட்டு நோட்டிபிகேஷன் இப்பதான் வந்திருக்கா, சரிங்க சார் அப்ளிகேஷன் போட்டுட்டு நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னுவியா? அப்ப ஒரு ஒரு நாளையும் நீ தள்ளிட்டு தான் போக பாக்குறியே தவிர அந்த நாள்ல நீ படிக்க பாக்கல. அப்ப ஜாப் வேணும்னா எங்க படையில இணையுங்க அப்படின்னு சொன்னேன். முப்படைங்க அப்படின்றத எடுத்துக்கோங்க. நான் படை அப்படின்னு சொன்னது எங்க முப்படை தான். முப்படையில இணையுங்க. முப்படையில எவ்வளவோ கருத்துக்கள் எவ்வளவோ விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப என்னப்பா அங்க சத்தம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்பா அப்படின்னு ஒரு சீரியஸ் போட்டு கெமிஸ்ட்ரி டாபிக், பிசிக்ஸ் டாபிக் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப ஹிஸ்டரியும் போட்டுட்டு இருக்கோம். சோ எல்லாமே போயிட்டு இருக்கு உனக்கு சைட் பை சைடு. அது ஒரு பக்கம் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பத்தின எல்லா தகவலும் சொல்லியிருப்பான், அது போக போகுது.
சோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. புக் இருக்கு எங்க தரப்புல இருந்து, உட்கார்ந்து படிங்க. ஏன்னா இருக்கிற நாட்கள் குறைவு. நாளைக்கு ஜூன்ல நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா நமக்கு செப்டம்பர் மாதமே தேர்வு வரும் நான் சொல்லியிருந்தேன், ஆகஸ்ட் செப்டம்பர்ல. அப்படி இருக்கும்போது நீ இன்னுமே நாட்களை கடத்திட்டு போயிட்டேன்னா சூனுக்கே கஷ்டம்னா ஜூன் வேற மாதிரி இருக்க போகுது. காவலனாகிய நீ அதை எந்த வகையில பயன்படுத்திக்கணும்னு இருக்கு உனக்கு. இது வந்து ஒரு அலர்ட்டா. அன்னைக்கு வந்து நிறைய பேர் அந்த குமுறல குமுறி இருந்தீங்க, சார் ஆர்பிஎஃப் தானே வந்திருக்கு, நான் தமிழ்நாடு எஸ்ஐ தானே பயந்துட்டேன், தமிழ்நாடு எஸ்ஐ இப்ப பயந்து என்ன ஆக போகுது, வந்தது வந்தது தானே, மாத்த முடியாது இல்ல. அப்படி மாத்த முடியாத ஒரு விஷயத்துக்கு எதுக்கு பயப்படுற நீ? So notification will comes on 2 June 2024 சொல்லிட்டாங்க. அப்ப ஜூன் 2024 உனக்கு நோட்டிபிகேஷன் வருதுன்னா you must be prepare for that examination. அவ்வளவுதான். அவன் சொல்லிடுவான், நான் என்ன நேத்து சொல்லி இன்னைக்கு விட்டேன் அப்ப நோட்டிபிகேஷனை நான் மார்ச்லயே சொன்னேன். படிக்காதது யார் தப்பு? உன் தப்பு. பிசிக்கல் ரெடி ஆகாதது யார் தப்பு? உன் தப்பு. அப்ப இப்பவே நீ படிக்கிறதுக்கும் பிசிக்கலுக்கும் சைட் பை சைட் ரெடி ஆனா மட்டும்தான் ஜூன் 2024 வரக்கூடிய தேர்வை உன்னால எளிமையா சமாளிச்சுட்டு வெளியே வர முடியும். இல்ல நோட்டிபிகேஷன் வரட்டும் பாத்துக்கலாம், நோட்டிபிகேஷன் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னா அது உன்னை பார்த்துட்டு போயிடும். ஒரு பக்கம் காட்டு காட்டுன்னு காட்டிட்டு போவோம். நீ என்ன வெறும் பார்க்க தான் பாப்ப, அது காட்டவே காட்டும் உன்னை. சோ அதுக்கு அடுத்தது நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ண வேண்டியது ப்ரிப்பரேஷன் இல்ல. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ப்ரிப்பரேஷனுக்கும் ரிவிஷனுக்கும் உள்ள வித்தியாசமே யாருக்குமே இங்க தெரிய மாட்டேங்குது. ப்ரிப்பரேஷன் அப்படின்னா முன்கூட்டி தயாராகுதல், முன்னெச்சரிக்கையாக தயாராகுதல். அதாவது ஒரு அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீ முன்னாடியே ரெடி ஆகிறதுக்கு ப்ரிப்பரேஷன். அலாரம் அடிச்சதுக்கு அப்புறமா பண்ண போறது நீ ரிவிஷன், ஒத்திகை பார்க்கணும். அப்ப ப்ரிப்பரேஷன் பண்றதுக்கான டைம் கிடையாது நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ண போறது ரிவிஷன், not preparation. வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டு படிங்க, ஓகேவா? சோ கோவப்படுறேன்னு எடுத்துக்காதீங்க. கோபமும் சில நேரங்கள்ல உன்னை வந்து மேல எடுத்து செல்லும். என்னுடைய கோபம் உன்னை மேல எடுத்துட்டு போனா அது எனக்கு சந்தோஷம் தான், உனக்கும் சந்தோஷம் தான். சோ படிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பா படிங்க. வேலைன்றது உனக்கு கிடைக்கும். அடுத்தவங்க வந்து அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க, அவங்க வாங்கிட்டாங்க ஜாப், அவங்களுக்கு இந்த வேலையே சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு நீங்க இன்னொருத்தரை சொல்லி புலம்புறதை விட நீ படிச்சு அவங்களுக்கு டஃப் காம்படிட்டரா மாறுன்னு சொல்றேன். அதுதான் என் பக்கம் இருக்கக்கூடிய ஆசை மற்றும் விருப்பம், உங்களுக்கான விருப்பமும் கூட. புரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. சூன்ல விட்டதை ஜூன்ல விட வேணாம். கண்டிப்பா நம்மளால முடியும். 2024ல கிடைக்கக்கூடிய அந்த வேலை உன்னுடைய வாழ்க்கையவே ஒரு புது இடத்துக்கு எடுத்துட்டு செல்லும், உன் வாழ்க்கையவும் மாத்தும். ஓகேங்களா? தொடர்ந்து எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துல. நன்றி, வணக்கம்.